டிராவல் பண்ணும்போது நிறைய டால் பில்டிங்ஸ் பார்த்துருக்கோம். என்னைக்காவது இந்த மாதிரி டால் பில்டிங்ஸ் எந்த கண்ட்ரியில் நிறையா இருக்கு, நம்ம இந்தியாவில் எங்கே ஜாஸ்தி இருக்குன்னு சொல்லி சிந்திச்சிருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். September 3 SKYSCRAPERS டேவா கொண்டாடுறாங்க. இதற்கான ஹிஸ்டரி இப்போ நம்ம பார்க்கலாம். யூஎஸ்ல பார்த்தீங்கன்னா டால் பில்டிங்ஸ்க்காக அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஆர்கிடெக்ட் இன்ஜினியர்ஸ்க்காக ஒரு நாள் வந்து டெடிகேட்டடாக அனுசரிக்கிறாங்க. அதற்கான பெயர் பார்த்தீங்கன்னா SKYSCRAPERS டே. வில்லியம் லீ பெரான் ஜென்னி 1884ல சிகாகோ ஆர்கிடெக்ட், இவர் தான் முதல் முதல்ல டால் பில்டிங்கை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணதாக சொல்லப்படுகிறது. இதற்கு பார்த்தீங்கன்னா ஸ்கை கிராப்பர் அப்படின்னு சொல்றாங்க. யூஎஸ்ல பார்த்தீங்கன்னா ஸ்கை கிராப்பர் டே அப்படின்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. உலகத்திலே எங்க தெரியுமா ஜாஸ்தி பில்டிங்ஸ் இருக்கு? ஃபர்ஸ்ட் வந்து சைனா இருக்குங்க. டாப் 70 கண்ட்ரிஸ் சொல்லிட்டு இப்போ ஒரு ரிப்போர்ட் எடுத்திருக்காங்க. அதுல லாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா உஸ்பெகிஸ்தான் இருக்கு. இந்தியா எப்ப இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்தியா வந்து 12th இருக்கு. வேர்ல்டுலேயே டாலஸ்ட் பில்டிங்ஸ் இருக்கிற கண்ட்ரீஸ் லிஸ்ட்டில் 12th India இருக்கிறது நமக்கு பெருமை தான். இந்தியாவில் ஜாஸ்தி டால் பில்டிங்ஸ் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா மும்பைன்னு சொல்கிறாங்க. வேர்ல்டில் டால் பில்டிங்ஸ் ஜாஸ்தி இருக்கிறது பார்த்தீங்கன்னா நியூயார்க் அப்படின்னு சொல்கிறாங்க. டாலஸ்ட் பில்டிங் வந்து இப்போ எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா துபாயில் புர்ஜி கலிஃபா டவர் 2700 ஃபீட்டுக்கு மேலே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வேர்ல்டுலேயே டாலஸ்ட் பில்டிங் வேர்ல்டு ரெக்கார்டு துபாயில் இருக்க இந்த பில்டிங் பேரை சொல்கிறாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் சிகாகோ இன்சூரன்ஸ் கம்பெனி 1890லேயே இந்த மாதிரி டாலஸ்ட் பில்டிங் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. சிகாகோவில் பார்த்தீங்கன்னா நிறைய டாலஸ்ட் பில்டிங்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. உலகத்தில் வந்து விதவிதமான நாள் இருக்கு. இந்த ஸ்கை கிராப்பர் டே அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்கன்னு சொல்லி நான் படிக்கும்போது நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு அதை தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. மோர் தென் 500 பில்டிங்ஸ்க்கு மேலே டாலஸ்ட் பில்டிங்ஸ் வந்து ஹாங்காங்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தடுத்த ஷென்சன், நியூயார்க், துபாயில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்தியால மும்பைல தான் அதிகமான டாலஸ்ட் பில்டிங்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மும்பைல பாத்தீங்கன்னா பேலஸ் ராயல் அப்படின்ற பில்டிங் தான் டாலஸ்ட் பில்டிங் அப்படின்றாங்க. சிகாகோல ஸ்கை கிராப்பர்ஸ் நிறைய இருக்கு அப்படின்றாங்க. நியூயார்க்கை வந்து நிக் நேம் ஸ்கை கிராப்பர் சிட்டி அப்படின்னு சொல்றாங்கன்னு சொல்லப்படுகிறது. நிறைய விசித்திரமான டேஸ் இருக்குங்க. ஜனவரி 1ல இருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Chennai Indian channel bell icon click பண்ணிக்கோங்க. சென்னையில எது டாலஸ்ட் பில்டிங் தெரியுமா உங்களுக்கு? தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.